ஒரு சில பேர் எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்படி மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற பர்சனாக நீங்கள், அப்போ இது உங்களுக்கானது. ஒரு காட்டில் ஒரு நாள் அடமழை பேஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த காட்டில் இருந்த ஒரு குரங்கு மழையில் நனைந்தவாறு நடுங்கிட்டு ஒரு மரத்தடியில் ஓரமாக ஒதுங்கி நின்றிருந்தது. அந்த மரத்தில் இருந்த பறவை ஒன்று கூடு கட்டி தன்னோட குட்டிகளோட ரொம்பவே சந்தோஷமாக உட்கார்ந்துருந்துச்சு. மரத்துக்கடியில் அந்த குரங்கு நிற்கிறத பார்த்த அந்த பறவை மனம் தாங்காமல் ஒரு கேள்வியை கேட்குது. குரங்கரே, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா? என்னன்னு கேட்டதுக்கு அந்த குரங்கு கேளுங்கன்னு சொல்லுது. பறவை உடனே, என்னை பாருங்க, வெயிலில் மழையிலேருந்து என்னையும் என்னோட குட்டிகளையும் காப்பாற்றிக்கிறதுக்கு நான் ஒரு கூடு கட்டியிருக்கேன். அதனால தான் இந்த மழையில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். நீங்களும் இந்த மாதிரி இப்படி நனைய மாட்டீங்க என்று ஒரு அறிவுரையை சொன்னது. இதை கேட்டுட்டு அந்த குரங்குக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. உன்னை விட நான் எவ்வளோ வலுவானவன்னு தெரியுமா? எனக்கு நீ புத்தி சொல்றியா? இப்போ உன்னையும் உன்னோட குட்டிகளையும் என்ன செய்கிறேன்னு பாருன்னு சொல்லிட்டு மரத்தில் விடுவிடுன்னு ஏறி அந்த பறவையோட கூட்டை பிரித்து எரிஞ்சிருச்சு. பறவைக்கு அப்போதான் புரிஞ்சிச்சு, அறிவுரைகளை கூட ஒரு சில பேருக்கு தான் சொல்லணும், அதை கேட்டு நடப்பவர்களுக்கு மட்டும்தான் சொல்லணும்னு தெரிஞ்சிச்சு. துஷ்டனுக்கு நல்லது சொல்ல போய் தன்னோட கூட்டையும் தன்னோட குட்டியையும் இழந்துட்டு தான் அந்த பறவை நின்றுட்டு இருந்துச்சு. ரொம்பவே மன வருத்தம் அடைஞ்சது. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பல பேருக்கு அட்வைஸ் பண்ணியிருப்போம். ஆனால் அதை அவங்க புரிஞ்சுக்காம நம்மளையே ஒரு சில கேள்விகள் கேட்டு மனசை ரொம்பவே நோகடிப்பாங்க. அட்வைஸுன்றது ஒரு ப்ரீஷியஸான திங். அதை நீங்கள் மற்றவங்களுக்கு இலவசமாக கொடுக்குறப்ப அதோட வேல்யூ அவங்களுக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. எல்லாரும் சொல்லுவாங்க, பேசுறதுல ரொம்பவே கவனமாக பார்த்து பேசணும்னு சொல்லுவாங்க. அதை விட முக்கியம், நீங்கள் யார்கிட்ட எதை பற்றி பேசுகிறீங்கன்னு தெரிஞ்சு பேசணும். உங்கள் வார்த்தைகளுக்கு எங்கே மதிப்பு இருக்கோ அங்கே மட்டும்தான் உங்களோட பேச்சுக்களை நீங்கள் பேசணும். அந்த நபர்கள்ட்ட உங்களோட உணர்வுகளை நீங்கள் முழுமையாக பகிர்ந்துக்க முடியும். அவங்களும் அதை கேட்டுப்பாங்க. இதில் இன்னொரு கேட்டகரி இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில பேர் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க அட்வைஸ் பண்ணது ஒரு சில பேர் அவங்களோட சுய லாபத்துக்காண்டியும் பண்ணியிருப்பாங்க. நமக்கு அட்வைஸ் பண்ணுற எல்லாருமே நமக்கு நல்லது நினைப்பாங்களான்னா ஒரு கேள்விக்குறி தான். அந்த இடத்துல தான் நீங்கள் ரொம்பவே தெளிவாக சிந்திக்கணும். இதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ரெண்டு விஷயங்கள், நீங்கள் யாருக்கு அட்வைஸ் கொடுக்குறீங்கன்றதுல ரொம்பவே தெளிவாக இருக்கணும். உங்கள் பேச்சுக்களை கேட்டு அவங்க ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு மட்டும் நீங்கள் உங்களோட ப்ரீஷியஸான அட்வைஸை கொடுங்க. செகண்ட், ஒரு சில பேரை அட்வைஸ் பண்ணுவாங்க, அதில் உங்களுக்கு பெனிஃபிஷரி அதிகமாக இருந்தால் மட்டும் அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுங்கள். அதில் அவங்களோட சுயலாபமும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிந்திச்சு நீங்கள் யோசித்து பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.